வணக்கம் அன்பர்களே, வாங்க நாம் இன்னைக்கு Rajma புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நாம் ஒரு கப் அளவுள்ள கொத்தமல்லி எடுத்திருக்கேன். ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. ரெண்டு table spoon ginger garlic paste. இங்கே பாருங்க, அரை கப் அளவுள்ள Rajma இதை முன்னாள் இரவே ஊற வச்சுட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வேக வச்சு எடுத்திருக்கேன். அரை கப் Rajma எடுத்திருக்கேன். அதுக்கு பிறகு ரெண்டு பச்சை மிளகா, மூணு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கப் அரிசி, ஒரு கப் பிரியாணி அரிசி எடுத்துக்கோங்க. திரும்பியும் சொல்கிறேன், மூணு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இது கூட்டி குறைச்சிக்கோங்க. ஒரு கட்டு கொத்தமல்லி, ரெண்டு table spoon ginger garlic paste, ஒரு பெரிய வெங்காயம். பிறகு வேக வச்ச Rajma. வாங்க இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்க, தாளிக்கிறதுக்கு சோம்பு எடுத்திருக்கேன், விரிஞ்சி இலை எடுத்திருக்கேன், மூணு லவங்கம் எடுத்திருக்கேன், ஒரு அன்னாசி மொட்டு, அரை துண்டு பட்டை, கல்பாசி, ரெண்டு மராட்டி மொக்கு. இது தாளிப்புக்கு. வாங்க இப்போ பார்க்கலாம். வணக்கம் அன்பர்களே, வாங்க நாம் Rajma புலாவ் செய்கிறதுக்கு பேனில் ஆயில் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கோங்க. ஏன்னா புலாவ் பண்ணோன்னாலே நமக்கு ஆயில் தேவைப்படும். அதனால் ஆயில் எடுத்துக்கோங்க. இந்த ஆயில் காஞ்சதும் எடுத்து வச்சிருக்க பொருளை நாம் இதில் சேர்த்துடலாம். இது நல்லா பொரிஞ்சதும் நாம் வெங் நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்க்கலாம். பாருங்க, நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நான் நறுக்கி வச்ச வெங்காயத்தை இதில் சேர்த்துடுறேன். வெங்காயம் சேர்த்தாச்சு. இது நல்லா வதங்கட்டும், நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ நாம் அதில் இது நல்லா வதங்கினோன்னு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஆட் பண்ணிடலாம்.
நல்லா வதங்கட்டுங்க. நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ நாம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணலாம். அப்புறம் நறுக்கி வச்சிருக்க பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை ஆட் பண்ணுறேன். இது நல்லா வதக்கு, பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. இந்த Rajma ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இதில் அதிக அளவு புரோட்டீன் இருக்குது. அதனால் இது உங்கள் குழந்தைங்கள் கூட செஞ்சு கொடுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஹெல்த்தியான டிஷ்ஷு. அதனால் இந்த புலாவ் வந்து செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ரைத்தா வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை வெறுமனே கூட சாப்பிடலாம். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்குங்க. வதக்கின பிறகு நாம் இதில் தக்காளி ஆட் பண்ணலாம். நறுக்கின தக்காளியை இதில் சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு வாங்க பார்க்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த ராஜ்மால அதிக அளவு புரோட்டீன் அண்ட் ஃபைபர் இருக்கிறனால இது வந்து நல்ல ஹெல்த்தியானது. அதனால் இது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லா வயிறு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். உடனடியாக பசியும் எடுக்காது. அதே மாதிரி இதில் டைஜஸ்ட் ஆகிறதுக்கும் கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் நீங்கள் இதில் ஜீரா பவுடர் கண்டிப்பாக சேர்க்கணும். ஜீரா பவுடர் சேர்த்திங்கன்னா உங்களோட டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. அதனால் அது ஜீரா பவுடர் ஸ்கிப் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இதில் ஜீரா சேர்க்கணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் வேக வச்ச ராஜ்மாவை இதில் சேர்க்கலாம். Rajma சேர்த்துட்டேங்க. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் பவுடர் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் வரமிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரா பவுடர் போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இது கூடவோ குறைக்க குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இதை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கின பிறகு நாம் இதில் தண்ணி ஆட் பண்ணலாம். நான் ஒரு கப் பாஸ்மதி ரைஸை எடுத்திருக்கேங்க. ஒன்றரை கிளாஸ் தண்ணி, எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதுலேயே ஒன்றரை கப் தண்ணி ஆட் பண்ணுங்க.
இப்போ இதில் ஒன்றரை கப் தண்ணி விட்டாச்சுங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு முன்னாடியே நாம் அரிசியை நல்லா ஒரு ரெண்டு முறை அலம்பிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச பிறகு இது கொதிச்ச உடனே நாம் இதில் சேர்த்துடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த டைமில் நாம் அரிசியை இதில் கலந்துடலாம். நல்லா தண்ணி வடிகட்டிட்டு இதில் கலந்துருங்க. அரிசி சேர்த்தாச்சு. இப்போது நறுக்கி வச்சிருக்க இந்த கொத்தமல்லி தழையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலரி விட்டு தட்டை போட்டு மூடி வைங்க. மீடியம் ஃப்ளேமில் தட்டை போட்டு மூடி வைங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நாம் எடுத்து பார்க்கலாம். தட்டுக்கு மேலே ஏதாவது வெயிட் வைங்க. இப்போ பாருங்கள், நாம் இதை கலரி விடலாம். இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேக விடுங்க. இப்போ பாருங்கள், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் இருக்கட்டும்ங்க. இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் வேகணும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதை சூடாக சாப்பிடுங்க, இல்லை ஆறின பிறகு கூட சாப்பிடுங்க. ரெண் எப்படி சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸ் நல்லா வெந்துடுச்சு. இதோட ரைத்தா இல்லைன்னா வெறுமனே சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.